எளிமையான நவகிரக வழிபாட்டு முறை பற்றி கூறவும்.
வழிபாடுகளே ரொம்ப எளிமையானது தான். இதில் நவகிரகங்களுக்கு அப்படிங்கிறது தானங்கள் பண்ணாலே ரொம்ப சந்தோஷம்தான். கிரகங்கள் வந்து எப்போவுமே திருப்தி ஆகணும், அவ்வளோதான். ஸோ இந்த கிரகங்களினுடைய திருப்தி அப்படிங்கிறது தானங்களில் தான் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ தானியங்கள் தானம் பண்ணுறீங்களோ, பசுமாட்டுக்கே பண்ணலாம். தானியங்களை தானம் பண்ணும்போது நோய் இருக்காது, ருணம் கடன் பிரச்சனைகள் இருக்காது. ஸோ எளிமையான நவகிரக வழிபாடுங்கிறது கத்தலை சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, நம்மளே ஆத்ம பிரதட்சணம் ஒரு ஒன்பது பிரதட்சணம் நம்மளே பண்ணிக்கலாம். நவகிரகங்கள் எங்கேயும் வியாபிச்சிருக்காங்க இல்லையா, அதனால் நீங்கள் உட்கார்ந்த இடத்துலேருந்தே கையை கூப்பி நமஸ்காரம் பண்ணி எல்லா கிரகங்களினுடைய பெயரையும் சொல்லி நம்மளே ஆத்ம பிரதட்சணம் பண்ணிக்கலாம். இதை விட ஒரு சிறந்த வழிபாடு என்ன இருக்க முடியும்? அண்ட் அன்றைய நாள் என்னவோ, இப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னா துவரம்பருப்பு தானம் பண்ணுங்க. புதன்கிழமைன்னா பச்சை பயிறு தானம் பண்ணுங்க. ராகு கேதுவுக்கு தானம் பண்ணுறதா இருந்தால் ராகுவுக்கு செவ்வாய்க்கிழமையும் கேதுவுக்கு சனிக்கிழமையும் எடுத்துக்கலாம். இல்லை கேதுவுக்கு நீங்கள் வெள்ளி செவ்வாய்க்கிழமையும் எடுத்துக்கலாம், ராகுவுக்கு சனிக்கிழமையும் எடுத்துக்கலாம். தப்பே கிடையாது, உங்களுடைய இஷ்டம்தான். ஸோ செவ்வாய் மற்றும் சனிக்கிழமை ராகு கேதுவுக்கான தானியங்களையும் தானம் செய்யலாம். தானங்கள் வந்து எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறந்தது. ஸோ நவக்கிரக வழிபாடை எளிமையாக்குவதற்கு தானியங்களை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.